உங்கள் வயசு என்ன அப்படின்னு எப்படி கேட்கணும் அப்படின்னு சொன்னால், அதுக்கு ரெண்டு வார்த்தை இருக்குது. ஒன்று வந்து எக்குட்ஸு அப்படின்னா எத்தனைன்னு நார்மலாக அர்த்தம். இந்த மிஸ்லேனியஸ் ஐட்டம்ஸை எண்ணும்போது ட்ஸு ட்ஸுன்னு எண்ணுவோம். ஹித்தோட்ஸு, ஃபுத்தாட்ஸு, மிட்ஸு, யொட்ஸு அப்படின்னு. அந்த இக்குட்ஸு அப்படிங்கிறது நார்மலாக எத்தனை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு முன்னாடி அந்த ஆனரிஃபிக் ஓவை சேர்த்து ஓ இக்குட்ஸு அப்படின்னு கேட்டால் வயசு என்ன அப்படின்னு கேட்குறோன்னு அர்த்தம். இந்த ஓ இக்குட்ஸு அப்படின்னு கொஸ்டினில் போடும்போது என்ன வயது அப்படின்னு கேட்குறதுக்கு இது ஒரு வார்த்தை. இப்போ சென்டென்ஸ் பார்த்தோம்னா அனாத்தாவா ஓ இக்குட்ஸு தேஸ்கா அப்படின்னா உங்கள் வயசு என்ன, உங்கள் வயது என்ன, how old are you அப்படின்னு கேட்குறது. வத்தாஷிவா நீ ஜூ யோன் தேசு, நீ ஜூ யோன் தேசு, எனக்கு 24 வயசு அப்படின்னு அர்த்தம். எனக்கு நீ ஜூனா 20, யோன்னா 4, ஸோ 24 வயது, 24, எனக்கு 24, அவ்வளோதான். இது அடுத்த வார்த்தை. இந்த ஓ இக்குட்ஸு அப்படின்னு கேட்குறது ஒரு வழி. இந்த சாய் அப்படின்னு சொன்னால் வயசுன்னு அர்த்தம், சாய். இப்போ அதுக்கு எப்படி ஒரு வயசு அப்படின்னா அதை எப்படி கவுண்ட் பண்ணணும்னா, ஒரு வயசு அப்படின்னா இஸ்ஸாய், 2 வயசு நீசாய், அடுத்து சான் சாய், யோன் சாய், கோ சாய், ரொக்கு சாய், நானா சாய், எட்டாவது வந்து ஹஸ் சாய். இங்கே இட்சாய் மாதிரி இங்கே ஹஸ் சாய். நைன்த் வந்து கியூ சாய். 10 வயசு அப்படிங்கும்போது ஜுஸ்ஸாய், ஜுஸ்ஸாய். இந்த இஸ்ஸாய், ஹஸ்ஸாய், ஜுஸ்ஸாய் இந்த 1, 8, 10க்கு மட்டும் வித்தியாசமாக இருக்கும். மற்றபடி டைரெக்டாக நம்பர்ஸை சொல்லி அந்த ஏஜை சொல்ல வேண்டியதுதான். இதை வச்சு 11, 12 நம்ம சொல்லிடலாம். இப்போது இதுக்கு கொஸ்டின் வேர்டு அப்படிங்கும்போது நான் சாய், வயசு என்ன அப்படின்னு கேட்குறது நான் சாய். நார்மலாக நம்மளுடைய கல்ச்சர்லாம் வயசு என்ன அப்படின்னு கேட்டால் கோச்சுக்குவாங்க, என்ன வயசுலாம் கேட்குற அப்படின்னு. அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே ஜப்பானியர்கள்ட்ட வயது கேட்குறது வந்து ரொம்ப காமனான விஷயம். அப்படி யாராவது வயசு கேட்டால் உண்மையான வயசை நம்ம சொல்லணும். ஏன்னா வயசுக்கு தகுந்த மரியாதை வந்து அங்கே கிடைக்கும் நமக்கு. அடுத்தது இப்போ எப்படி ஓ இக்குட்ஸுன்னு கேட்டோமோ அது மாதிரி சாய் அப்படிங்கிறத வச்சு எப்படி வயசு கேட்குறது அப்படின்னா, அனாத்தவா நான் சாய் தேஸ்கா, உங்கள் வயது என்ன. இதே தான், உங்கள் வயது என்ன, how old are you அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சென்டென்ஸ் இது. வத்தாஷிவா சாஞ்சு நீசாய் தேசு, எனக்கு சாஞ்சு 30, இங்கே ஒரு 2, 32 வயது. எனக்கு 32. இங்கே சாயின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அப்போ வயது. எனக்கு 32 வயது. ஸோ இது வந்து இந்த ரெண்டு வார்த்தையுமே சாய், ஓ இக்குட்ஸ் அப்படின்னா என்ன வயசு. அதே மாதிரி ஆனால் இக்குட்ஸுன்னு தனியாக சொன்னால், இக்குட்ஸு அப்படின்னு தனியாக சொன்னால் அது எத்தனைன்னு அர்த்தம். அந்த இக்குட்ஸு முன்னாடியே அந்த ஆனரிஃபிக் ஓவை போட்டால் அது வயசை குறிக்குதுன்னு அர்த்தம். தனியாக இக்குட்ஸுன்னு சொன்னால் எத்தனை அப்படின்றது தான் அர்த்தம். எத்தனை மிஸ்லேனியஸ் பொருட்களை வந்து குறிக்கிறதுன்னு தான் அர்த்தம். சாய் அப்படின்னு எடுத்துக்கும் போது வயது, அதுக்கு வந்து நான் சாய் அப்படின்னு கேட்டால் வயசு என்ன அப்படின்னு எடுத்துக்கலாம். தனியாக சாயின்னு சொன்னால் வயது. அடுத்தது தோஷி அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. தோஷி அப்படின்னா நென் தோஷி அப்படின்லாம் சொல்லி படிச்சிருக்கோம். நென் தோஷி அப்படின்னா வருடம்னு அர்த்தம். தோஷிக்கு வயதுன்னு ஒரு அர்த்தமும் உண்டு. இப்போ தோஷி தொத்தா அப்படின்னா வயதான அப்படின்னு அர்த்தம். இந்த இதையும் வயது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ மூணு வார்த்தை நம்மளுக்கு வந்து வயதுங்கிறத குறிக்குது. ஒன்று வயசு என்னன்னு கேட்குறதுக்கு மட்டும் ஓய் குட்ஸு. நான் சாய்ங்கிறது வயசு என்னன்னு கேட்கலாம். வெறுமன சாயின்னு சொன்னால் வயதுன்னு அர்த்தம். இங்கே தோஷி அப்படின்னாலும் வயதை குறிக்கிறது, வயதை குறிக்கிற சொல் முக்கால்வாசி இந்த வயதான அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இந்த தோஷியை உபயோகப்படுத்துவோம்.